தாம்பரத்தில் தமுமுக மற்றும் தோழமை கட்சிகளுடன் தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளரின் நிர்வாக சீர்கேடு மற்றும் நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசனை கூட்டம் ஆணையாளரை கண்டித்து வரும் மூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தனர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் ஆணையாளர் தன்னிச்சையாக செயல்படுகிறார். உலக புகழ்பெற்ற கிறிஸ்தவ கல்லூரிக்கு சொந்தமான இடத்தை மேயர், துணை மேயர் மற்றும் மாமன்ற கூட்டத்தில் தெரிவிக்காமல் சீல் வைப்பது குறித்து கேள்வி எழுப்பினால் அதற்கு தகுந்த பதில் அளிக்காமல் ஆங்கிலத்தில் பேசுகிறார். தமிழில் கூறுங்கள் என கேட்டதற்கு மௌனம் சாதிக்கிறார். ஆணையாளரின் இந்த நடவடிக்கை கண்டித்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக சார்பில் தாம்பரம் காந்தி சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் தனது தோழமை கட்சிகளுடன் மாநகராட்சி ஆணையாளர் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்த ஆலோசனை கூட்டம் தமுமுக துணை பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாக்கூப் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தாம்பரம் யாக்கூப் பேசுகையில், ஆணையாளர் எந்த ஒரு செயலும் தன்னிச்சையாக செயல்படுகிறார். மேயர், துணை மேயருக்கு அறிவிக்காமல் கிறிஸ்தவ கல்லூரிக்கு சொந்தமான இடத்தை பத்தொன்பது தேதியன்று சீல் வைத்துள்ளார். ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இது குறித்து கேட்டால் சரியான பதிலை தர மறுத்து ஒருமையில் பேசுகிறார் எனவும், இவரை தமிழக அரசு இடமாற்றம் செய்து மக்கள் தொடர்பு இல்லாத துறைக்கு மாற்ற வேண்டும் எனவும், இதேபோன்று ஐந்தாவது மண் மண்டல குழு தலைவர் இந்திரன் அவர்களின் திமுகவின் அறிவுரைகளை பின்பற்றாது திமுகவின் வரலாறு தெரியாத மண்டல குழு தலைவர் உலக புகழ்பெற்ற கிறிஸ்தவ கல்லூரி ஆணையாளருடன் போட்டி சீல் வைத்துள்ளனர். அதற்கு ஆதாரமாக புகைப்படத்தை காண்பித்தார். எனவே இவ்வாறு தன்னிச்சையாக செயல்படும் ஆணையாளரை கண்டித்து வருகின்ற மூன்றாம் தேதி தாம்பரத்தில் தமுமுக, விசிக, கம்யூனிஸ்ட் தோழமை கட்சிகளுடன் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக தெரிவித்தார்.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தோழ்மை இயக்கங்கள் மனிதநேய மக்கள் கட்சி அழைப்பை ஏற்று வருகின்ற விடுதலை சிறுத்தை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம், சமூக நீதி மாணவர் இயக்கம், தமுமுக போன்ற இயக்கத்தினுடைய தோழர்கள் மனிதநேய மக்கள் கட்சி அழைப்பை ஏற்று வருகை புரிந்தார்கள். கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் வருகின்ற மூன்றாம் தேதி மாலை மூணு மணி அளவில் தாம்பரத்தில் மாமன்றத்துக்கு தெரியாமல், மேயர், துணை மேயர் உள்ளிட்ட மாமன்ற நிர்வாகிகளுக்கு தெரியாமல் தன்னிச்சையாக செயல்பட்டு மெட்ராஸ் கிறிஸ்டின் கல்லூரியினுடைய நிர்வாகத்துக்கு கீழே இயங்கக்கூடிய சமூக மேம்பாட்டுத்துறைக்கு சொந்தமான அந்த கல்லூரியை இழுத்து மூடிய ஆணையாளர் அவர்களை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சி ஒருங்கிணைப்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது.
அதேபோல் நேற்று நடந்த மாமன்ற கூட்டத்தில் நான் மக்களுடைய பிரச்சனையை மாவ மாமன்றத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் பத்தொன்பதாம் தேதியே நீங்கள் அந்த கல்லூரியை பூட்டிவிட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாமன்றத்தை தீர்மானத்துக்கு கொண்டு வருகிறீர்களே, பத்தொன்பதாம் தேதி பூட்டுவதற்கு உங்களுக்கு யார் அனுமதி அளித்தது என்ற கேள்வியை நான் கேட்டேன். மாமன்ற உறுப்பினர் அடிப்படையில் மனிதநேய மக்கள் கட்சி ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களாக மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் எங்களுடைய தலைவர் பேராசிரியருடைய உத்தரவுக்கிணங்க மக்கள் பிரச்சனையை மாமன்றத்தில் எடுத்துரைப்பது வழக்கமான ஒன்று. அதன் அடிப்படையில் நான் மாண்புமிகு மேயரிடத்திலே கோரிக்கை வைத்து கேள்வி கேட்கும் போது மேயர் அவர்கள் தான் எனக்கு பதில் சொல்ல ஆக வேண்டும், அதான் நடைமுறை. ஆனால் ஆணையர் அவர்கள் மாற்றமாக சுற்றி வளைத்து பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லுகின்ற காரணத்தினால் நீங்கள் நேரடியாக தமிழிலே பதில் சொல்லுங்கள் என்று கோரிக்கை வைத்தேன். அவர் நேரடியாக பதில் இன்று வரை சொல்லவில்லை, மாறாக உரிமையில் பேசுகிறார். நீ வா போ என்று பேசுகிறார். அதேபோல் நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினர், என்னை கடந்த கால வாழ்க்கையை நீதிமன்றத்தால் பல வழக்குகளை என்னை விடுதலை செய்ததை சுட்டி காட்டுகிறார். நான் இல்லாத போது வெளிநடப்பு செய்ததற்கு பிறகு மாண்புமிகு ஆணையர் அவர்கள் மரியாதை குறைவாக பேசியிருக்கின்றார். அவரை ஆணையராக பார்த்த நாங்கள் இப்பொழுது சங்கியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று வரைக்கும் ஒரு சங்கி மூலியமாகத்தான் அவர் செயலாற்றி கொண்டிருக்கின்றார். ஒரு கிறிஸ்தவ கல்லூரி நிர்வாகம் உலக புகழ்பெற்ற, இந்தியா புகழ்பெற்ற பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய அறிஞர்களெல்லாம் படித்து வந்த ஒரு கல்லூரி நிர்வாகத்துக்கு இயங்கக்கூடிய ஒரு இடத்தை பூட்டுவதென்று சொன்னால் முறையாக அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்க வேண்டும். அவர்களிடத்திலே என்ன, எதுக்காக நாங்கள் பூட்டுகின்ற செய்தியை சொல்லியிருக்க வேண்டும். மாறாக ஒரு மூன்றாந்தார மனிதனை போல் மாநகராட்சி ஆணையாளர் மாமன்றத்துக்கு தெரியாமல், மேயருக்கு தெரியாமல் இந்த செயலை செய்ததை எங்களுடைய அனைத்து கட்சியினுடைய நிர்வாகிகள் வன்மையாக கண்டித்திருக்கின்றோம். அவரை கண்டித்து வருகின்ற மூன்றாம் தேதி மாலை மூணு மணி மூணு மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள், திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு தாம்பரத்தில் இருக்க மட்டுமல்ல, மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தோழ்மை இயக்க சார்ந்தவர்களும் கோரிக்கை ஒன்றை வைக்கின்றோம். மாநகராட்சியுடைய ஆணையாளர் அவர்கள் மக்களுக்கு விரோதமாக செயலாற்றி கொண்டிருக்கின்றார். திராவிட இயக்கத்தினுடைய அரசு கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக செயலாற்றி கொண்டிருக்கின்றார். அவரை உடனடியாக மக்கள் தொடர்பு இல்லாத துறைக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தை கட்சியும் மாசு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திராவிட கழகமும் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், இடமாற்றம் செய்ய வேண்டும். அதேபோல் ஐந்தாவது மன்றத்தில் இருக்கக்கூடிய மண்டலக்குழு தலைவர் இந்திரன் அவர்கள் சட்டவிரோதமாக ஒரு சங்கிய போல் திராவிட இயக்கத்தில் பதவியை பெற்றுக்கொண்டு திராவிட இயக்கத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தலைவருடைய அறிவுரைகளை பின்பற்றாத, முரசொலியை படிக்காத, திராவிட இயக்கத்தினுடைய வரலாறுகளே தெரியாத ஒரு மண்டலக்குழு தலைவராக செயலாற்றி இருக்கின்றார். அவரே முன்னின்று மாநகராட்சி ஆணையாளர்களை அவருடைய உத்தரவை ஏற்ற அதிகாரிகளை கொண்டு கூட்டியிருக்கின்றார். அதற்கான ஆதாரங்களை புகைப்படத்துடன் மா அந்த மாநகராட்சியினுடைய அலுவலகத்திலே நான் காட்டினேன். இப்பொழுது பத்திரிகையாளரிடத்திலே நான் காட்டுகிறேன். இது இந்திரன், மண்டலக்குழு தலைவர் இந்திரன் நிற்கக்கூடிய செயல். ஒரு திராவிட இயக்கத்தினுடைய பாரம்பரியத்தில் வந்தவர் இவர், ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. ஒரு சாராருக்கு எதிராக இவர் எப்படி செயலாற்ற முடியும் என்றுதான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஒரு புகழ்பெற்ற கிறிஸ்தவ கல்லூரி நிர்வாகத்தை கூட்டுவதற்கு இவருக்கு யார் உரிமை கொடுத்தது என்பதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு போகின்றோம். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும், மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும், எங்கள் கைகள் ஒன்று வெட்டப்பட்டிருந்தாலும் இன்னொரு கைக்கு உதயசூரியனுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாகவும் உதயசூரியனுக்கு வெற்றி பெறுவதற்கு கொடி பிடிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவுடைய பன்முகத்தன்மையும் இந்தியாவுடைய மதச்சார்பற்ற கொள்கையும் இந்தியாவுடைய தேசிய ஒற்றுமையையும் நிலைநாட்டுவதற்காகத்தான் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அணியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அரசு அதிகாரிகள் சங்கிய அதிகாரிகளை கண்டெடுத்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் களையெடுக்க வேண்டுமாய் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மாண்புமிகு சிறு குறு தொழில் அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசு அவர்களிடத்தில் நேற்று புகார் அளித்தோம். இன்றைக்கு இந்த தீர்மான நகலையும் அவருக்கு அனுப்பி வைப்போம். அதேபோல் தலைமைச் செயலாளர்களுக்கும் அனுப்பி வைப்போம், முதலமைச்சருக்கும் அனுப்பி வைப்போம், அவருடைய துறை அமைச்சர் நகரப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கும் அனுப்பி வைப்போம்.